ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜிக்கு அதிகமான நாட்கள் ஓடி முதல் 15 இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜிக்கு அதிகமான நாட்கள் ஓடி முதல் இடத்தை பிடித்த படம் பாகப்பிரிவினை. இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 213 நாட்கள் ஓடியது. அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் பராசக்தி. இந்த படம் மதுரை தங்கம் தியேட்டரில் 110 நாட்களும் தொடர்ச்சியாக அருகில் உள்ள சிட்டி சினிமாவில் 100 நாட்கள் ஓடி ஆக 210 நாட்கள் ஓடியிருக்கிறது. அடுத்து மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் வசந்த மாளிகை. இந்த படம் மதுரை நீ சினிமாவில் 200 நாட்கள் ஓடியது. அடுத்து நான்காம் இடத்தை பிடிக்கும் படம் திரிசூலம். இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 200 நாட்கள் ஓடியது. அடுத்து ஐந்தாம் இடத்தை பிடிக்கும் படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த படம் மதுரை நீ சினிமாவில் 181 நாட்கள் ஓடியது. ஆறாம் இடத்தை பிடிக்கும் படம் பாசமலர். இந்த படம் சென்னை சாந்தி தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து ஏழாம் இடத்தை பிடிக்கும் படம் திருவிளையாடல். இந்த படம் சென்னை சாந்தி தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து எட்டாம் இடத்தை பிடிக்கும் படம் பட்டிக்காடா பட்டணமா. இந்த படம் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து ஒன்பதாம் இடத்தை பிடிக்கும் படம் தங்கப்பதக்கம். இந்த படம் சென்னை சாந்தி தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து 10ஆம் இடத்தை பிடிக்கும் படம் தியாகம். இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து 11ஆம் இடத்தை பிடிக்கும் படம் தீர்ப்பு. இந்த படம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து 12ஆம் இடத்தை பிடிக்கும் படம் சந்திப்பு. இந்த படம் மதுரை சுகப்பிரியா தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து 13ஆம் இடத்தை பிடிக்கும் படம் நீதிபதி. இந்த படம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது.
அடுத்து 14ஆம் இடத்தை பிடிக்கும் படம் முதல் மரியாதை. இந்த படம் சென்னை சாந்தி தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து 15ஆம் இடத்தை பிடிக்கும் படம் மனோகரா. இந்த படம் மதுரை ஸ்ரீதேவி தியேட்டரில் 151 நாட்கள் ஓடியிருக்கிறது. இந்த 15 படங்களும் சிவாஜிக்கு அதிகமான நாட்கள் ஓடி முதல் 15 இடத்தை பிடித்த படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.